Hi my dear lovely souls, welcome to my channel Sai Nila's family. ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போடுறோம். இது ஆல்ரெடி நாங்கள் போயிட்டு வந்தது தான். அது ஒரு போய் வந்தே 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு. இந்த டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் தீர்த்தகிரி முருகர் டெம்பிளுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. இந்த முருகர் வந்து மலைக்கு மேலே இருப்பார். ஏஷியாலேயே தேர்ட் டாலஸ்ட் முருகர் சிலை. இந்த ஃபஸ்ட் வந்து மலேசியாவில் இருக்குது, செகண்ட் ஒன் அது சேலமில் இருக்குது, தேர்ட் ஒன் வேலூரில் தீர்த்தகிரியில் இருக்குது. இந்த முருகரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். நம்ம பார்த்தோன்னா ரியலிஸ்டிக்காக நிற்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் போனதுமே கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்டடாக. ஃபஸ்ட் டைம் நான் வந்து சேலம் போயிருந்தோம். சேலம் முருகர் பார்க்குறப்போ வந்து நாங்கள் அந்தளவுக்கு பார்க்கல. நைட் டைம் போனதுனால அந்தளவுக்கு பார்க்கல. ஃபஸ்ட் டைம் டே டைமில் ஒரு முருகர் பார்க்குறது வந்து இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ டாலாக இருக்கிற ஒரு முருகர் வந்து 92 ஃபீட்டில் இருக்கார் இவர். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு வியூ. அந்த நம்ம மலைக்கு மேலே இருந்து பார்க்கறதுனால அவ்வளோ அழகாக இருந்தது. மற்ற மலேசியாவில் இருக்க முருகருமே மலைக்கு கீழே இருப்பார். சேலமில் இருக்க முருகர் மலைக்கு கீழே தான் இருப்பார். ஆனால் இந்த முருகர் மலைக்கும் மேலே இருக்கிறதுனால மோஸ்ட்லி இவர் தான் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பார். எல்லாத்த விட இவர் தான் ஹைட்டான முருகராக இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். தென் நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் போயிருந்தோம். க்ரௌடும் அந்தளவுக்கு இல்லை. வெதருமே நல்லா இருந்தது. அந்த வெதரு அதனால் நல்ல காற்று, செம காற்று, சில் கிளைமேட்டில் இருந்துச்சு. ஏதோ ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி இருந்தது. சூப்பராக இருந்தது. நல்லா அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்த லொக்கேஷன் அது. நல்லா சாமி பார்த்து நம்ம வேண்டிட்டு வரலாம். அந்த நம்ம என்ட்ராகும் போதே அங்கே ஒரு மூலவர் வச்சுருப்பாங்க. அவருக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். கிட்ஸ் எல்லாம் கூட அழகாக சாமி கும்பிட்டுட்டு பெரிய சிலையாக இருக்கவும் அவங்களாம் கூட எக்ஸைட்டடாக சாமி கும்பிட்ணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அது மாதிரி தான் நம்ம குழந்த பண்ணும். அதனால் நாங்கள் மோஸ்ட்லி வந்து டிவோஷ்னலாக கொண்டு போவோம். அண்ட் இங்கேருந்து வியூ பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி அந்த வியூ இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. நம்ம மலைக்கு மேலே நிற்கிறதுனால காற்றும் ரொம்ப கூலிங்காக இருக்கும். நீங்கள் வெயில் டைமில் போனால் கூட உங்களுக்கு அந்தளவுக்கு வெயில் தெரியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் லொக்கேஷன். முருகர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். நான் ரொம்ப நேரம் நின்று முருகரையே பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தார். ஒரு குழந்தையும் கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் வளர்கிற ஸ்டேஜில் இருப்பாங்கள்ல, அந்த ஸ்டேஜில் இருந்ததுனால ஒரு வேளை பிடிச்சிருந்ததோ என்னன்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்தார். இந்த 3 சிலையுமே ஒருத்தர் தான் பண்ணியிருக்காரு.
மலேசியாவில் இருக்கிறதா இருக்கட்டும், சேலமில் இருக்கிறதுனால இருக்கட்டும், இந்த சிலையாக இருக்கட்டும், எல்லாமே 3 சிலையுமே ஒருத்தர் தான் வடிவடிச்சிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், அவர் லுக் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருப்பார். உங்களுக்கும் முடிஞ்சதுன்னா நீங்களும் போயிட்டு வாங்க. ப்ளஸ் நம்ம அங்கே ஒரு சுப்பிரமணிய சுவாமின்ட்டு ஒரு கோவிலும் இருக்குது. கீழே இருந்து நம்ம காரில் வந்து மேலே மலைக்கு மேலே போகணும். அங்கேருந்தும் போகலாம், பக்கம் வரும். கீழேருந்து ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி போகிறதும் இந்த டெம்பிளுக்கு வரலாம். நாங்கள் வந்து அப்படியே மேலே போயிட்டு உங்களுக்காக கவர் பண்ணுறதுக்காக கீழேருந்து ஸ்டெப்பில் கொண்டு போயிருக்கோம். இந்த மூலவர் தான் பெரிய சாமிக்கு பக்கத்தில் இருப்பார். அங்கே ஒரு வேண்டுதலை போட்டு அங்கே தான் எங்களுக்கெல்லாம் பட்டை போட்டு விட்டாங்க. நம்ம சின்ன வயசில் ஒரு சின்ன விபூதி வைப்போம். இப்போ பெருசாகிட்டு போடுங்கடா பட்டையன்ற மாதிரி ஆகிட்டு ஒரு இளநீ ஒன்று குடிச்சிட்டு உள்ளே சாமி பார்க்க போகலாம் அப்படின்னு போயாச்சு. செம்ம கூட்டம், எங்களால் அந்தளவுக்கு பார்க்க முடியல. கிட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் உள்ளே போகலை. ஆனால் உங்களுக்காக கவர் பண்ணி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இவர் தான், இதுதான் மூலஸ்தானம். உள்ளே போனோன்னா செம்ம க்ரௌடு, நல்லா வெள்ளி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. முருகரே பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக வள்ளி தெய்வ யானையோட சூப்பராக இருந்தார். நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது அங்கே மங்கீஸ்லாம் இருந்தாங்க. பசங்கள்லாம் பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே ஓரத்தில் வந்து ஷாப்ஸ், நிறைய ஷாப்ஸ் இருக்கும். நீங்கள் ஏதாவது வாங்குறதுனா வாங்கிக்கலாம். சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும், முருகர் திங்ஸ் வாங்குறதா இருந்தாலும் நிறைய ஷாப்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பீஸ்ஃபுல்லான ஒரு டிவோஷ்னலான ஃபீல் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.